கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் இந்த நாளில் நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்புக்குரிய உறவுகளே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலும் தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது நம் வாழ்க்கையில மிகப்பெரிய உள்ளான மனுஷனில் வல்லமையை பலப்படுகிற ஒரு அனுபவம், மறுரூபமான வாழ்வு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. இந்த நாளிலும் வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக ஒரு நிமிடம் செபித்து நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மகத்துவங்களையும் மகிமைகளையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்முடைய வல்ல கரம், உம்முடைய நல்ல கரம் எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வேலையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க. எல்லாம் உம்மால் நடக்கிறதப்பா. உம்மாலே நாங்கள் அசைக்கிறோம், உம்மாலே இருக்கிறோம், உமக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம் அப்பா. எங்கள் ஜீவன் உங்களுக்குள்ளே மறைந்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நன்றி தகப்பனே. ஓ ராஜாதி ராஜாதி கர்த்தாதி கர்த்தாதி ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர். வல்லமையும் பராக்கிரமும் பயங்கரமான தேவனாக இருக்கிறீர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. சோத்திரம் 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 கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய ஆண்டவரே வார்த்தைகளால் எங்களை அலங்கரிங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு இந்த தலைப்பிலே உன்னுடைய வார்த்தைகளை தியானிக்க ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம். கற்றுக் கொடுங்க ராஜா. தேவரீர் ஆவியானவரே, எங்களுக்கு உணர்த்துங்க, சொல்லிக் கொடுங்க. கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் அற்புதமான தேவன், அதிசயமான தேவன். ஒரே ஒரு சரணம் மட்டும் ஞாபகம் வருது. அந்த பாடலை பாடி நாம் தேவ வார்த்தைக்குள்ளே கடந்து செல்லலாம். தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. என்னோடு இருந்து விடுதலை கொடுத்து என்னை உயர்த்துவார். அவரது நாமம் எனது அடைக்கலம், அவரே கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா அற்புதமே, என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறீர். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிக்க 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 கிருபை பெருகி கொண்டே இருக்கும். பலப்படுகிற ஒரு அனுபவம் தான். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இப்படி செய்வது தேவனுக்கு பிரியமான தேவ சித்தமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் நாம் தொடர் போதனையாக மத்தேயு எழுதின நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள் உள்ள வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே 4 பேர் தூக்கி கொண்டு வந்த அந்த திமிர்வாதக்காரனுடைய படுக்கையில் இருந்த நிலையை தேவன் பார்த்து அவனுக்கு கொடுத்த விடுதலையை கொடுக்கும் பொழுது அவர் சொன்ன வாக்கியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அப்போ பாவம் என்ன என்பது நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில விடுதலையாக வாழ முடியும். பாவம் தாங்க வியாதி கொண்டு வருது. வியாதி தாங்க மரணத்துக்குள்ளாக நம்ம நடத்துது. ஆகவே சில பாத்தீங்கன்னா கடவுள் கொடுக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. தப்பான ஒரு விளக்கம். தேவன் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, வியாதி கொடுத்து டெஸ்ட் பண்றவர் இல்லை. பழைய ஏற்பாட்டுல நிறைய மாடல் வந்து நமக்கு திருஷ்டாந்தங்களா சில காரியங்கள் சில கீழ்ப்படியாத போது அங்க சில தண்டனைகள் வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் அதிலிருந்து சுகத்தை கொடுத்து, ஏன் தானியேல் கூட ஒரு சொப்பனத்தை அவன் அதை கண்ட மாத்திரத்துல அவனுக்கு வியாதியா கடந்தானா, வியாதி ஆயிடுச்சு அந்த சொப்பனம். அவ்வளவு பெரிய தாக்கத்தை அவனுடைய மனதில அது ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் பிறகு தேவன் ஒவ்வொருவரையும் அற்புதமாக நடத்துகிற விதங்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும். பேசிக்கா பாவம் அப்படின்றத ஒவ்வொருவரும் அறிந்து, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்ன சில காரியங்களை நான் ஆசைப்படுறது ஒரு அளவு இருக்குது, அதுக்கு மீறி நம்ம போகும்போது இச்சையாக இருக்கிறது. இச்சை பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும், கர்ப்பம் தரிக்கும். ஒவ்வொரு நாளும் அது எப்படி ஒரு பிள்ளை குழந்தை பிறக்குது 10 மாசம் தேவைப்படுதோ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாட்கள் இருக்குது. கோழியிலிருந்து குஞ்சு வரணும்னா 21 நாட்கள் இருக்குது. இப்படி பாவத்தின் விளைவுகள் அது கர்ப்பம் தரித்து அது கருவிலிருந்து நம்முடைய வார்த்தையின் அந்த வெளிப்பாடுகளிலிருந்து அது அந்த ஆசை என்கிற அந்த நிலையிலிருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் அந்த பாவத்துல தள்ளிடும். அது பாவம் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தெரியும், வேதனையா வலியா தெரியும். ஆனா போக போக பழக பழக அதிலே லகுவா போயிடுவாங்க பாருங்க. அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட ஆரம்பத்துல தேவனோடு பழகும் போது பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தெரியும். ஆனா அதிலே பழகினவர்களுக்கு அது லகுவாய் மாறும், எளிதாய் மாறி போகும். அதுபோலதான் இச்சை என்பது பாவம் என்று பார்த்தோம். கடன் என்பது, கடன்னா வாங்குறதும் பாவம், கொடுக்கறதும் பாவம். வாங்குறதும் தப்பு இல்லை, கொடுக்கறதும் தப்பு இல்லை. அதாவது சமநிலை பிரமாணத்திலே நாம் இயங்க வேண்டும் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. தேவன் நம்மை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செவி கொடுத்து வாழும் பொழுது நிச்சயமாக மேன்மையாக வைப்பார். மேன்மையாக வைக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நான் கொடுக்கத்தான் நமக்கு ஐஸ்வர்யங்கள் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். நீதிமொழிகள் 28:27 நினைக்கிறேன். அந்த ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் இருங்க. அந்த கடனை குறித்த காரியங்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எது சாபம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இந்த கர்மா அப்படின்னு சொல்றாங்கல்ல நீங்க நிறைய பேரு, ஜென்ம பாவம், கர்மா, தன்னுடைய வினைகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. 28, 20 தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அதே அநேக சாபங்கள் வருமா. இந்த வசனத்தை தேவன் உணர்த்தின பொழுது எந்த விதமான நம்ம வளர்ந்து நம்ம கொஞ்சம் ஆசீர்வாதமா இருக்கிற நிலையில ஏழைகளுக்கு தன்னுடைய கண்களை விலக்கி கொள்ளக்கூடாது. ஏழைகளுக்கு கொடுக்காமல் அவர்களுக்கு சரியாக உதவாமல் நாம் இருப்போமானால் அது நமக்கு அநேக சாபங்களை கொண்டு வருமா. அதனால கடன் என்பதை குறித்த தெளிவு நமக்கு வேண்டும். இன்றைக்கு இன்னும் ஒரு காரியத்தை நாம் அதை குறித்து நாம் பார்க்கலாம். பாவம், இனி பாவம் செய்யாதே என்ற வார்த்தையிலிருந்து தேவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம், சொந்த ஊரிலே முடக்குவாதமுள்ள ஒரு மனிதனை சுமந்து கொண்டு வந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுத்து அறிவித்த மிக முக்கியமான ஒரு வசனம், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. பாவ மன்னிப்பு நமக்கு மிக மிக அவசியம். பாவத்தை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கடன் என்பது பாவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக உபாகமம் 24:4 வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் ஃபுல்லா வாசித்தீங்கன்னா தெரியும். 1ல இருந்து. இப்ப நான் ஒரு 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 மகளை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், மனைவியாக மாறுகிறாள். ஆனால் அவள் என்னை விட்டு வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு இன்னொருவனோடு கூட மனைவியாக போனால் அவளை விட்டு விடுவது தவறல்ல. ஆனால் அப்படி போனவள் போன இடத்திலே அவனை பிடிக்காமல் திரும்பவும் அவர் வரும் பொழுது, ஐயோ என் மனைவியா இருந்தாலே, அவள் மறுபடியும் வந்து விட்டாலே, மனம் திரும்பி விட்டாலே என்று சொல்லி அவளை நீ சேர்த்து கொண்டால் அது மிகப்பெரிய ஒரு அருவருப்பு. அதை சேர்த்து கொள்ளாதே, அது பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது என்ன இதுல நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சில காரியங்கள் உபாகமம் 24:4 இது சொல்றாரு. அந்த அருவருப்பான பாவம் இஸ்ரவேல் மத்தியிலே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இன்னைக்கு நம்ம இந்த சாட்சி ஆகமத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனா புதிய உடன்படிக்கையில சரீரத்தை, அதாவது ஒரு முறை தப்பு பண்ணிட்டு போயிட்டு திருப்பி வராங்கன்னா அவங்கள எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்வது நியாயம் என்று சொல்லப்படவில்லை. அதனால இந்த பாவத்துக்கு விலகி வாழ்கிற வாழ்க்கை. அது மட்டுமல்ல, இன்னொரு பாவத்தை குறித்து நாம் பார்க்கலாம். இது ஒரு பாவம். உபாகமம் 23:21 பாத்தீங்கன்னா, ஒரு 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 காரியத்தை நான் இதை செய்யலாம்னு நினைக்கிறேன், இதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நாம் அறிவித்து விட்டு தேவனுக்கு முன்பாக அன்னைக்கு பாத்தீங்கன்னா பொருத்தனைகளை செய்து அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவம் என்றார், பாவமாக இருக்கும். இப்ப தேவனுக்காக நான் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சில தீர்மானம் எடுக்கிறேன், தேவன் கேட்கல, நான் தான் எடுக்கிறேன், நான் தான் தீர்மானிக்கிறேன். அப்போ இந்த தீர்மானத்திலிருந்து நான் திரும்ப விலகி விடுவோமானால், செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாக இருக்கும். அதை சில டெபினேஷனை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இதுல என்ன புரியுது அப்படின்னா, ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு மாறக்கூடாது. ஒரு விஷயம் பேசுறோம் நம்ம, அன்னைக்கு நான் அப்படி பேசினா இன்னும் அது எனக்கு முடியாது அப்படின்லாம் எஸ்கேப் ஆகக்கூடாது. அது பெரிய பாவம். வாக்கு கொடுத்துட்டேன், வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறாதவர். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிற கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவரை போல வாழ வேண்டும். அவரை போல இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நமக்கு நல்ல ஒரு போதாக, குருவாக, நல்ல ஒரு சிநேகிதராக, மணவாளனாக, நமக்கு ஒரு மாடல் ரோலாக இருக்கிறார். அப்போ அவருடைய சுபாவங்கள் நாம் பிரதிபலிக்க வேண்டும். அப்போ ஒருவன் வாக்கு கொடுத்ததில்லை மாறக்கூடாது, மாறினால் அது பாவம். ஆகவே இன்னைக்கு எவ்வளவு விஷயத்த நம்ம இங்க ஒண்ணு பேசுறோம், அங்க ஒண்ணு பேசுறோம், நான் பேசவே இல்லைன்னா எஸ்கேப் ஆகுறோம், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இது பாவம் என்பதை உணருங்கள். ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவம். ஆகவே இன்னொரு பாவத்தை குறித்து ஒரு 3 பாவங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஒன்று, நம்ம பார்த்த ஏற்கனவே திருமணமாகி இன்னொருவனுக்கு மனைவியாகி அவனிடத்தில் திரும்ப வந்தா சேர்த்துக்கூடாது, அது அருவருப்பு, அது பாவம் அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்று, பொருத்தனை செய்து அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவம். இன்னொன்று 20 அதே உபாகமத்தில பார்த்தீங்கன்னா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இது வந்து கொஞ்சம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஒரு காமனான ஒரு சென்ஸ் தான் இது. என்னன்னா, ஒரு மனுஷன் வேலை செய்யறான், அப்படி வீட்டு வேலைக்கோ மற்ற வேலைக்கோ நாம் வேலை வாங்குறோம். வேலை வாங்கின பிறகு அவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்பாக கூலிக்காரனுடைய வேர்வை தீர்வதற்கு முன்பதாக அவனுக்கு நாம் கொடாமல் இருக்கக்கூடாது, கொடுத்து விட வேண்டும். இல்லைன்னா அது அவனுக்கு பாவமாக இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நானே நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு மாச கணக்குல வெயிட் பண்ணி வாங்கின காலங்கள்லாம் உண்டு. வேர்வை காஞ்சி நாட்கள் கடந்து அதுக்கப்புறம் போயிட்டு சிலர் ஏமாத்தினவர்களும் உண்டு. 10 நாட்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சு ஒரு காசு கூட கொடுக்காம ஏமாத்தின அனுபவங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் அப்புறம் திரும்பி அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் நான் போய் பார்க்கிறேன், அட்ரஸே இல்லைங்க. சின்னதா அவன் ஒரு 10 நாள் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் ஏமாத்திட்டான் அப்படின்னு வச்சுங்களேன். ஆனா வாழ்க்கையிலேயே முன்னேற முடியாத பல பாதிப்புகள் அதனால பாவத்தின் விளைவுகளினாலே இருக்கிறதை நான் நேரடியா பார்த்திருக்கிறேன் நிறைய பேரை.
அன்புக்குரியவர்களே, அன்னைக்கு வேலை செய்த எங்களுக்கும் கஷ்டம். என் கூட ஹெல்ப் பண்ண வந்தவர் ஒருத்தர், அவருக்கு கூட நான் கூலி கொடுக்க முடியல. இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா வேலை செய்கின்ற ஒரு அனுபவம், வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரவான் ஆண்டவரே சொன்னார். வேலை செஞ்சுட்டு அவன் கூலி குத்தணும். அதனால அந்த இது என்னன்னா, வேர்வை காயறதுக்கு முன்னாடி கொடுக்கணுமா, அப்பதான் அவன் மனசுல எதையும் நினைக்க மாட்டான். அவனுடைய பலத்தினால செஞ்சுட்டு அதுக்கு ஒரு பலனை அவன் கொடுக்கும் பொழுது அவன் ஆசீர்வாதமா இருப்பான். அப்போ இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோமா, இல்ல சாபத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோமா? இது உங்களுக்கு பாவம் என்று சொல்ல, பாவத்தின் விளைவுகள் எல்லாம் அகோரமானது. அது அழிவை கொண்டு போகிறது, அது மரணத்திலே போய் முடிகிறது, அது சாதாரணமானது அல்ல. அதனாலதான் இந்த பாவத்தை குறித்த டெபினேஷன் இன்னும் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 3 விஷயம், இன்னும் ஒரு 6, 7, 10 வசனங்கள் இருக்கிறது. இது மொத்தம் இந்த பாவத்தை குறித்த ஒரு தெளிவு நமக்கு வேணும். இது நான் உங்களுக்கு எடுத்து நான் கையாளும் போது பேசுறதுனால எனக்கும் ஒரு சில காரியங்களை இதில் நான் கற்றுக்கொள்கிறேன். ஆக கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வல்லமைகளை புரிந்து கொள்வோம். வாழ்விலே உன்னதமான மாற்றங்களை காண்போம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் ஒரு 5 விதமான காரியங்களை பார்த்திருக்கிறோம். 1, இச்சிக்கிறது பாவம். கடன் கொடுக்காமல் இருப்பது பாவம். வாங்குவதும் நமக்கு அது மிகப்பெரிய பாவத்திலே கொண்டு போய் செலுத்த முடியாமல் நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறான், வாங்கி செலுத்தாமற் போகிறான் துன்மார்க்கன். துன்மார்க்கன் அவன் வாழ்க்கையிலே துன்மார்க்கம் அதற்கான பிரதிபலனை பெறுகிறான். அடுத்தது, ஒரு பொருத்தனை செய்து வாக்கு கொடுத்து விட்டு வாக்கு மாறுவது மிகப்பெரிய பாவம். கூலி செய்கிறவனுக்கு கொடுக்காமல் வேர்க்கை காருவதற்கு முன்பதாக கொடுத்து விட வேண்டும். இன்னொன்று, நான் ஒரு காரியங்களை ஒரு திருமணமாகி ஒரு உறவில் இருந்து திருப்பி மறுபடியும் அந்த உறவு வருகிறேன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஒரு சரீரத்துக்கு விரோதமான விபச்சாரமாக இருக்கிறது. ஆனால் அதை அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்படுற. புதிய ஏற்பாட்டிலும் சில நிபந்தனைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் சபைக்கு ஒழுங்காக இருக்கிறது. நமக்கும் ஒழுங்கான காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். வாழ்க்கையிலே உன்னதமான மாற்றங்களை காண்போம். ஒரு 10-15 நிமிடம் தான் அவங்களோடு கூட நான் பேசியிருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் அவருடைய கிருபையால் நம்மை அலங்கரிப்பாராக. அவருடைய வார்த்தையினால் நமக்கு அறிவித்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிடித்து அவருடைய அற்புத அடையாளங்களை அனுபவிக்கிற நாம் இனி பாவம் செய்யாமல் சுகத்தோடு வாழ்வதுதான் தேவனுடைய விருப்பம். அப்படித்தான் சொன்னார். இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அப்போ பாவத்தின் விளைவினால் வந்த எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நீ வீர நடை போட நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதிலே வாழ்ந்து அப்படியே சுகமா இருக்கிறது அனுபவம் அல்ல. வேதனையோடு வாழ்ந்து மரிப்பது அல்ல. சுகமாய் வாழ்ந்து நீதிமானாக இந்த உலகத்தில் இருந்து தேவனை பிரதிபலித்து வாழ்ந்து உன்னதமான மாற்றங்களை நாம் ஒவ்வொரு நாளும் காண்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த இரவு வேளையிலும் கூட உறங்குவதற்கு முன் உன்னதர் என்ற தலைப்பிலே ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையினுடைய வல்லமைகள், வார்த்தையின் வெளிப்பாடுகள், சில காரியங்களை கற்றுக்கொள்ளுகிற அனுபவங்கள் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீர். இன்றைக்கு கேட்ட வசனங்கள் நாங்கள் தெளிவாக நலமானதை பிடித்து சுடர்களைப் போல பிரகாசிக்க உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த இரவில் படுத்துறங்கினாலும் மீண்டும் ஒரு நாளை கண்டு உமக்கு நன்றி துதி சோதரர்கள் இருக்க கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். மீண்டும் காலை சந்திக்கலாம். Bless you all. Thank you.